நீங்கள் பல நாட்களாக ஒரே பிரார்த்தனையை செய்து கொண்டிருக்கிறீர்களா? கடவுளே, எனக்கு ஒரு பதில் கொடுங்க என்று மனதுக்குள் கேட்கிறீர்களா? இன்றைய இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஏனென்றால் கடவுள் எப்போதும் மௌனமாக இருப்பது போல தோன்றினாலும் அவர் பதில் சொல்லாமல் ஒருபோதும் இருப்பதில்லை. அந்த பதிலை நாம் அடையாளங்களாக பெறுகிறோம். இன்று கடவுள் உங்களுக்கு பதில் சொல்லும் 5 முக்கிய அறிகுறிகளை பார்ப்போம். முதல் அறிகுறி, மனம் திடீரென்று அமைதியாகுவது. நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் ஒரு நாளில் எந்த காரணமும் இல்லாமல் மனம் திடீரென்று அமைதியாகிவிட்டதா? கவலை குறைந்ததா? அது ஒரு அறிகுறி. கடவுள் உங்கள் மனத்துக்கு இப்படி சொல்லுகிறார்: நான் பார்த்து கொள்கிறேன், நீ கவலைப்படாதே. பிரச்சனை அப்போதே தீர்ந்திருக்காது. ஆனா மன அமைதி வந்தால் பதில் வந்துவிட்டது என்று அர்த்தம். இரண்டாவது அறிகுறி, ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வாக்கியம் பல இடங்களில் மீண்டும் மீண்டும் கேட்கிறீர்களா? ஒரு வீடியோவில், ஒரு பேச்சில், ஒரு புத்தகத்தில். அது சாமானிய விஷயம் இல்லை. அது கடவுள் உங்களுக்கு நேரடியாக அனுப்பும் செய்தி. நாம் கவனித்தால் புரியும். கவனிக்காவிட்டால் அது வெறும் காயின்சிடென்ஸ் போல தோன்றும். மூன்றாவது அறிகுறி, தாமதம். பலர் நினைப்பார்கள், என் பிரார்த்தனை ஏன் இன்னும் நிறைவேறவில்லை? உண்மை என்ன தெரியுமா? தாமதம் என்பதே ஒரு பதில்தான். கடவுள் இப்படி சொல்லுகிறார்: இப்போ இல்லை, சிறிது பொறு, இதுக்கு சரியான நேரம் வரும். சில விஷயங்கள் இப்போ கிடைத்தால் நமக்கு நஷ்டமாக முடியும். அதனால் தாமதம் வந்தால் நிராகரிப்பு இல்லை, பாதுகாப்பு. நான்காவது அறிகுறி, ஒரு கதவு மூடப்படுவது. நீங்கள் மிகவும் விரும்பிய ஒன்று கிடைக்காமல் போனதுண்டா? வேலை, உறவு, வாய்ப்பு. அப்போ மனம் வலிக்கும். ஆனா காலம் கடந்த பிறகு நீங்களே இப்படி சொல்வீர்கள், அது கிடைக்காம இருந்தது நல்லதே. அந்த மூடப்பட்ட கதவு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் தொடக்கம். கடவுள் உங்களை கஷ்டப்படுத்த கதவுகளை மூடமாட்டார். உங்களை காப்பாற்ற மட்டுமே மூடுவார். ஐந்தாவது அறிகுறி, நம்பிக்கை போகாதிருப்பது. எல்லாம் எதிராக இருந்தாலும், எல்லோரும் கைவிட்டாலும் உங்களுக்குள் ஒரு சிறிய நம்பிக்கை இருக்குமே, ஏதோ நல்லது நடக்கும் என்று. அதுதான் மிகப்பெரிய அறிகுறி. அந்த நம்பிக்கை உங்களுடையதில்லை.
அது கடவுள் உங்களுக்குள் வைத்திருக்கும் ஒளி. அந்த ஒளி இருக்கும் வரை உங்கள் வாழ்க்கை இருண்டு போகாது. கடவுள் நம்மிடம் எப்போதும் பேசிக்கொண்டேதான் இருக்கிறார். ஆனா நாம் தான் கவனிக்க மறக்கிறோம். இன்றைக்கு இந்த வீடியோ உங்கள் கண்களில் பட்டது என்றால் இதுவும் ஒரு பதில்தான். நம்பிக்கையை விட்டுவிடாதீர்கள். உங்கள் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தைகள் உங்கள் மனத்தை தொட்டிருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இப்படியான ஆன்மீக உண்மை வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.